நான் தள்ளி விட்டுருவா, நீயே செத்து போயிடுவ. நான் தள்ளி
அவா அவா அவவா அவா ஏய் ஆடு ஆடு வந்து காப்பாத்து வா. மோ இறங்கு. நான் சாவுறேன்.
என்ன ஆனான கழுத்துல போட்டுக்கிற?
நான் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் இல்ல இறங்கு சொல்லு சீக்கிரமா. ஃபீல் பண்ணுவேன்.
சத்தியமா செத்து நீ சாவு.
உன்னை யார் பேரும் ஒன்னா தானே இது பண்ணோம், ஒன்னாவே சாவலாவா? ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். மீண்டும் மீண்டும் நானே தான் ப்ராங்க் பண்ண போறேன். என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது முன்னாடி நம்ம கேமராலாம் செட் பண்ணியாச்சு. இது வந்து ஃபோனில் வந்து நம்ம இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கோம். அவங்க வந்து குளிக்க போயிருக்காங்க, குளிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம பண்ண ப்ராங்க் எல்லாம் நல்லா இருந்துச்சான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் பண்ண போற ப்ராங்க் என்னன்னா சூசைட் ப்ராங்க். ஓகேவா? தூக்கு மாட்டிக்க போறேன். ஓகேவா? தூக்கு மாட்டிக்க போறேன். ஸோ சாரீலாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. நம்ம வந்து அதில் தான் சூசைட் பண்ணிக்க போறோம் அப்படின்ட்டு ப்ராங்க் தான் பண்ண போறேன். உங்க கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல, ரொம்ப டார்ச்சர் பண்ற, ரொம்ப செலவு பண்ற, நீ எதுவுமே நான் சொன்னா கேட்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு நான் சூசைட் பண்ணிக்க போறேன். ஓகேவா? அவங்க வரதுக்குள்ளேயே நம்ம எல்லாம் செட் பண்ணிட்டு ரெடியா இருப்போம். ஓகே, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷா ஷாரிலாம் போட்டு ஃபேன்ல வச்சாச்சு. ஸ்டூல் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஏறிக்கலாம், ஏன்னா அப்பதான் கொஞ்சம் இதா இருக்கும். அவங்க வந்து கதவுலாம் திறந்தா இருக்கு, எப்போனாலும் வந்துருவாங்க குளிச்சுட்டு. நம்ம அதுக்குள்ளே இதை வந்து செட் பண்ணிடலாம். எப்படிங்க போடுவாங்க வேற தெரியவே மாட்டேதுங்க எனக்கு எப்படி போடுவாங்கன்னு. ஓகேவா? நம்ம இதை போட்டு ரெடியா அப்படி வச்சுக்கலாம். அப்படியே இருக்கணும்னே உண்மையுமே ஆயிடும் போலயே. ஓகேவா? நம்ம ரெடியா ஸ்டார்ட் பண்ணிடலாம் இந்த பிராங்க் பண்ண.
A few minutes later.
பயம்.
ஏய் ஏய், என்ன
என்னாச்சுமோ வீடு என்னாச்சு?
என்ன பண்ற?
என்ன
என்ன தூக்க மாட்டிட்டு இருக்க மாட்டிட்டு இருக்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
எனக்கு பிடிக்கல வாழவே. நவரு இரு, நான் என்னாச்சு உனக்கு இப்போ?
ஏய் சீ, அவரு இத அவருன்னு சொன்னேன்.
என்னாச்சு?
வாழ பிடிக்கலையா?
ஏன்? ஆமா,
அவரு
நான் சொல்றது எதுவுமே நீ கேட்க மாட்டேன்ற, அதனால எனக்கு இரு.
அவரு இத
என்னத்துக்கு இப்ப நீ அவுக்குற? நான் சாவ போறேன், நான் சாவ போறேன், விட்டுரு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
அது அவரு பைத்தியம் கீத்தியம் புடிச்சுக்கிச்சு அவரு.
என்ன பைத்தியம் முடிச்சான்னு கேட்டுட்டு இருக்க நீ என்ன? நீ மேல வராத நவுரு, நான் தான் சொல்லிட்டு இருக்கல, கீழே இறங்கு. நீ
நான் இப்ப ஃபேன் போட்டிருப்பேன், என்ன இருப்ப நீ? இதையே
எதுவும் ஆக மாட்டேன் போ. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நவுரு, நான் சொல்றதை கீழே போய் இறங்கு போ கீழே ஃபர்ஸ்ட்.
அவுத்துட்டு நீ இறங்குன.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நான் சொல்றதெல்லாம் இப்ப நீ வைக்கிற செலவுலாம் என்னால செய்ய முடியல.
குளிச்சுட்டு வர்றதுல பைத்தியம் கீத்தியம் புடிச்சுக்கிச்சா?
நீ நிறைய செலவு.
இல்ல குளிச்சுட்டு வந்து ஏதாவது ஒண்ணு பைத்தியம் புடிச்சுக்கிது அப்பப்ப கிறுக்கு மாதிரி.
நான் கிறுக்குலாம் இல்லை, நான் சீரியஸா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப இறங்குறியா இல்ல தள்ளி விட்டுருவேன் நானே.
என்னாலாம் உனக்கு செலவு பண்ணிட்டு என்னால வாழ முடியாது உன் கூட.
ஆமா இப்ப நான் அந்த செலவுல என்ன செலவு பண்ணிட்டேன்?
ஆமா, மேக்கப் செட்டுக்கு அவ்வளோ செலவு வைக்கிற, அது இதுன்னு சாரி வாங்குறதுக்கு அவ்வளோ செலவு வைக்கிற, இதெல்லாம் இந்த செலவு பார்த்துல என்னால வாழ முடியாது.
கிழிச்சிடு என் மயிரை, இறங்கு.
நான் சூசைட் பண்ணிக்கிறேன். அவ்வளோ காசு அதுக்கு இது வாங்க அது வாங்கு.
இப்ப என் மண்டையில
ஓ, உனக்கு படுதா? நீ சாவ வேணாம், நீ வாழணும். நான் கடைசி வரைக்கும் நூறு
ஏய் இப்ப இறங்குறியா? நான் தள்ளி விட்டுருவா, நீயே செத்து போயிடுவேன். நான் தள்ளுறதில்ல.
நீ நூறு வருஷம் வாழணும் வேற யாரு கூடயாவது. விடுமோ என்ன விடுறியா இல்லையா? ஒரு நிமிஷம் எதுக்கு நீ அவுக்குற? என்ன ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
இது படுது.
சாவும் போது
பஸ் இறங்கு, இறங்கி பேசு மின்ன.
சாவும் போது கூட நிம்மதியா விட மாட்டேங்கிறான்.
ஐயோ
என்ன நவுரு, உன் மண்டையில பட்டுற போது நீ நவுரு. நான் சொல்றது கேளு. எனக்கு இதுக்கப்புறம் வாழ பிடிக்கல.
இறங்கு, என் மண்டையில படுது.
பட்டா நான் என்ன பண்றது அதுக்குன்னு? நான் தானே சாப்பிட்றேன், நீ எதுக்கு கூடையில வர? நீ போ எந்திரிச்சு. நீ ஒண்ணும் கேட்க வேணாம். உனக்குலாம் அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்க. எனக்கு யார் இருக்கா? எனக்கு யாரும் இல்லை. நான் செத்து போனா யார் கேட்க போறா என்ன?
அப்ப இத்தனை நாளா யாரு இருந்தா? நான் தானே இருந்தேன்.
நீ இருக்கிற நீ இருக்கிறதுனாலதான் எனக்கு பிரச்சனையே.
இறங்கு.
நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேன்ற. நான் எவ்வளவு கேட்டுட்டு இருக்கேன்?
இறங்குறியா இல்லையா?
ரொம்ப நாளா ஒரு போன் கேட்டேன், அதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க.
இறங்குறியா இல்லையா?
உனக்கு ஒண்ணுனா எல்லாம் பண்ணிக்கிற, நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? உனக்கு மட்டுமே செய்யறதுக்கு நான் உயிரோட இருக்கணும். உனக்கு மட்டுமே வேலைக்கு போகணும். உனக்கு மட்டுமே நான் எல்லாமே பண்ணணும்.
இறங்கி தொலை இம்ச.
என்னால இருக்கவே முடியல.
இப்ப இறங்குறியா இல்லையா?
காசு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிற.
இப்ப இறங்குறியா இல்லையா? நான் பக்கத்துல எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவேன். இறங்குறியா இல்லையா?
எது கூட்டிட்டு வர போறேன்? நான் தானே சாவ போறேன். உனக்கு ஏதாவது செத்தா நான் உன்னால டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் பாட்டுல போய்
நீ டிஸ்டர்ப் பண்ண மாட்ட. என்கிட்ட தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகும். இறங்க ஆகும். இறங்கி வேற வீட்டுல போய் சாவு போ.
உனக்குலாம் ஆகாது. நான் செத்துட்டுனா உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க. எங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட என்னை யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு நாய் கூட என்ன கேட்காதுங்க. நான் இல்லைன்னா யார் வருத்தப்பட போறேன் நான் செத்து போயிட்டா?
கேட்காதீங்களா?
உனக்கு என்ன இப்ப பிரச்சனை?
சாகும்போது கூட ஏசி போட்டு சாவற கரண்ட் உங்க அப்பா நான் கட்டுவான்.
வேக்காடா இருக்குல்ல சாகும் போது. அப்புறம் ஒருத்தவங்க நான் செத்து போயிட்டா வாடகை கீட அடிச்சுச்சுன்னா அடிச்சுச்சுன்னா கொஞ்சம் வேக்காடுல குளு குளுன்னு சாவலாமேன்னு அப்படி பண்ணேன்.
ஆமா வாட அடிக்குது. இறங்கு பைத்தியம்.
உயிரில் இறங்கி வரவா, உன் உடலில் கரைந்து விடவா.
இப்ப என்ன நீ
உயிரில் இறங்கி வரவா, உன் உடலில் கரைந்து விடவா.
நீ சாவுற மாதிரி எனக்கு தெரியல. காமெடி பண்ற.
சரி ஓகே, ஒன் டூ.
ஏய்
அப்படி என்னத்துக்கு பண்ற? காமெடி பண்ணிட்டு இருக்கேன் நானே. சொல்ல கேட்க மாட்டேன்ற.
இறங்க.
புடவையாய் மாறி பொன்னுடல் மூடி உன்னுடன் வாழவா வாழவா.
தெரியும் நீ சாவ மாட்ட. நீ என்ன சாவஸ்ட்டு தான் சாவ. ஆ வா, ஆ வா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வாழ வரல மோனி. வா, எவ்வளவு தெரியுமா ட்ரெஸ் வாங்குற, எவ்வளவு மேக்கப் செட் வாங்குற. நான் ஏதாவது ஒண்ணு கேட்டா வாங்கி தர மாட்டேன்ற. நான் பிசினஸ்ல ஸ்டார்ட் பண்ணி நான் எங்கேயோ போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு
பார்க்கலாம் பூவுக்கும்
காசு கொடுக்க மாட்டேங்கிற. ரொம்ப நாளா எனக்கு ஒரு லேண்ட் வாங்கணும்னு ஆசை, அதுக்கும் காசே கொடுக்க மாட்டேன்றேன். நான் எவ்வளவு நாளைக்கு வாடகை வீட்டுல இருக்கிறது? நான் லேண்ட்லாம் வாங்கி செட்டில் ஆவேன் என் லைஃப்ல?
லேண்டுக்கு துட்டு உங்க அப்பா குடுத்துருக்கான். இறங்கு மயிரே கீழே.
இல்ல, இதுக்கப்புறம் நான் பொறுக்க மாட்டேன்.
நீ சாவு பரவாயில்ல, நான் கேட்கல. சாவு சாவு பரவாயில்ல, நான் கேட்கல. சத்தியமா சாவு.
நான் நான் தான் கஷ்டப்படுறேன் எல்லா விஷயத்துக்கும். நான் வேலைக்கு போறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன்.
ஓ, இப்ப இந்த மாதிரி என்ன பிளாக்மெயில் பண்ணி என்கிட்ட இருந்து காசு புடுங்கலான்னு பாக்குற.
காசுக்காகலாம் ஒண்ணும் நான் சாவல. என் ஆசைலாம் நீ நிறைவேற்ற மாட்டேங்கிற.
தெரியும் நீ எதுக்கு வந்திருக்க.
நான் செத்ததுக்கு அப்புறம் என் ஆசை நிறைவேத்து. நான் செத்துடுறேன். நான் செத்ததுக்கு அப்புறம் நான் கேட்ட அந்த நிலத்திலே இடத்துல போய் என்ன சமாதி கட்டிடு. ம்
இருக்கிற இடமே வச்சு காப்பாத்துங்க போஷி இல்ல உனக்கு. இறங்கு. ஏன் இந்த பொண்ணு தலை வலிக்குது எனக்கு.
சாவறதுக்கு முன்னாடி ஒரு ஆசை, என் வீட்டுல மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிரு. அவங்க வந்து என்னை அடக்கம் பண்ணிட்டோம். இந்த சென்னையிலலாம் நான் இருக்க மாட்டேன், எங்க வீட்டுல மட்டும் சேர்த்துரு. என்ன என்ன பாக்குறேன்?
கடவுளே, இறங்கு குட்டி.
என்ன உனக்கு பிரச்சனை? நானா உன்னை சாவம கூட வான்னு சொன்ன நான் இல்லல்ல, நான் தனியா சாவ போறேன், உனக்கு என்ன? அவா அவா அவவா அவா அவா அவவா ஐயோ அவ
எனக்கு தெரியும் நீ சாக மாட்டேன்னு.
அவா அவா அவவா அவவா அவா அவா.
நீ ஒருத்தி சாவும் போது வலிக்காம சாவதுக்காக பாட்டு பாடிட்டே சாவலாமேன்னு சாவுறேன். வலி இல்லாம எப்படி சாவுறதுன்னு தெரியல. வலி இல்லாம எப்படி சாவுவாங்கன்னு தெரியலையே.
சிவா
ஏய், அவனை எது கூப்பிட்டு இருக்கே இப்ப தேவையில்லாம எல்லாரையும்? ஏய், பயந்துட்டியா? இன்னும் சாகல, வெயிட் பண்ணு. உன்னே எல்லாம் வாரிட்டு போயிடலான்னு பாக்குறதானே எனக்கு தெரியும்.
நீ இறங்கு, இறங்கு, இறங்கு,
உன்னே செத்தோம். ஏன் என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
இறங்கு, கீழே இறங்குன்னு.
நீ ஓ ஆடு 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 வந்து காப்பாத்து வா சாரு.
குட்டி விளையாட்டு விபரீதமாயிடும் குட்டி.
லேண்ட்லாம் இல்லம்மா, நான் சாக போறேன், உன் கூட இருக்க மாட்டேன் இதுக்கப்புறம். உன் கூட எல்லாம் என்னால வாழ முடியும்.
விளையாட்டு விப விபரீதமாயிடும்.
உன் கூட ஆனா ஆனா போட்ட விடு, உன் கூட வாழறதுக்கு செத்து தொலையலாம்.
இப்படி தலவா
நீயே தள்ளி விட பாக்குறியா? கொலை கேஸ்ல நீ தான் போவ.
இறங்கு, இறங்குன்னு.
நான் செத்தனா என் மேலதான் வரும், நீ சாவ வச்சனா உன் மேல வரும். தயவு செய்து சொல்ற, நானே செத்துறேன். நீ தேவையில்லாம சரியா?
யாருக்கு தெரிய போகுது நான் சாவடிச்சேன்னு?
யாருக்கோ தெரியும்.
சரியா, நான் யாருக்கு தெரியும் நான் சாவடிச்சேன்னு? யாருக்கும் தெரிய போறது இல்ல. நானே தண்ணி விட்டுன்னு சாவடிச்சிருவா.
பேக்காடாருதே மோ, என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு, இறங்குன்னு,
முன்னாடி உனக்கு பிரச்சனை ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற? என்ன சாவு விடாம சாகும் போது கூட என்ன நிம்மதியா சாவிட மாட்டியா? வாழறதுக்கு விட மாட்டேன்ற, சாவு விட மாட்டேன்ற.
இறங்குன்னு, இறங்கு, இறங்கு.
ஏய், நானும் பாத்துக்கிறேன். என்னடி உனக்கு பிரச்சனை? ஏய் விடு விடு,
இத மீன கொளுத்தி
என்னாச்சு கொளுத்தி போகணும் விடு. நான் தான் சாவுறேன், உன்னை ஏதாவது பண்றேனா? நான் எப்படியோ நாசமா போறேன், உனக்கு என்ன? நான் சாவுறேன்.
என்ன ஆனா கழுத்துல போட்டுக்கிற, கழுத்துல போட்டுக்கிற.
எனக்கு உன் கூட இருக்க பிடிக்கல. நான் செத்துறேன் விடு, என்னை டிஸ்டர்ப் மட்டும் பண்ணாத. ஓ போனால் போகட்டும் போட.
இங்க இருந்தெல்லாம் சாக முடியாது. வா இங்க உட்காரு.
யார் சொன்னா சாக முடியாது? இதுல யாருன்னா நான் செத்துருவேன். பாக்குறியா? பாக்குறியா என்ன?
இறங்குறியான்னு இப்ப
நான் தூக்க மாட்டிக்க போறேன், நான் சாவு. மோ விரி என்னத்துக்கு நான் சொல்றதெல்லாம் நீ கேப்பியா?
இறங்கு. இங்க வான்னு.
சொல்லு, அப்பதான் நான் சாக மாட்டேன்.
ஆ கேக்குறேன் வா.
வேணாம், நீ அப்படி சொல்ற. ஆனா விட்டுன்னு சொன்ன என்னத்துக்கு இப்படி பண்ற?
இங்க வான்னு சொன்னேன். இங்க வா, இங்க உட்காரு ஃபர்ஸ்ட். இங்க உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரேன்.
இல்லம்மா வேண்டாம்மா, என்னாலலாம் இதுக்கப்புறம் இப்படி வாழலாம் முடியாதும்மா. உன் கூட வாழவே முடியல. கடவுளே கடவுளே, ஒரு மாசத்துக்கு எத்தனை செலவு தெரியுமா நீ வைக்கிற? சரி, எப்ப பாரு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடு, ஒரு நிம்மதி இல்ல.
என்ன செலவு வச்சிட்டாங்க இப்போ? ஆ
உன்னை லவ் பண்ணதுக்கு நான் செத்தே போயிடலாம் உன் தொல்லையில இருக்கிறதுக்கு.
நான் சொல்றேன்ல, நீ சொல்ற.
ஆமா, எனக்கு தான் தொல்லையா இருக்கிற நீ. நான் என்ன உன்னை டார்ச்சர் பண்றேன்? இருக்கிறத வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் கிடக்குறேன். எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கேன். நம்ம இப்படியே எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்லயே இருக்கிறது? நம்ம ஏதாவது ஒரு ட்ரை பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம், காசு வாங்கி கொடு, நான் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், இல்ல ஒரு லேண்ட் வந்திருக்கு அந்த லேண்ட் வாங்கலாம், அதை வாங்கிட்டு நம்ம வீடு கட்டிட்டு எங்கேயாவது போயிடலாம்னு கேட்கிறேன். ஏதாவது பொழைச்சுக்க.
லேண்டுனா யாருக்குன்னா விசாரிச்சு வாங்கணும், ஏமாத்திடுவானுங்க.
ஏமாத்த மாட்டாங்க, நான் எல்லாம் விசாரிச்சு வச்சிருக்கேன். நீ எனக்கு வாங்கி தரேன், நான் சூசைட் பண்ணிப்பேன், அவ்வளவுதான். வாங்கி தரேன்னு சொல்லு சீக்கிரமா,
தர முடியாது, சாவு.
அப்ப நான் செத்துருவேன்.
யாரு ஏமாத்திட்டு உட்காருது? லேண்டை வாங்கிட்டு உன்னை ஏமாத்திட்டானே நீயே செத்துருவ உண்மையாலுமே சூசைட் பண்ணிட்டு.
ஏமாத்த மாட்டேன், நான் கேட்டுட்டேன், நான் கேட்டுட்டேன், நான் கேட்டுட்டேன். அவங்க நல்லவங்க தான் பாரு, நீ தந்துருவாங்க. ஐயோ, உன் நம்பிக்கையில நான் சாக மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேல பொறுக்க மாட்டேன். கடவுளே, நான் போனதுக்கப்புறம் என் லவ்வரை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கணும். அவளுக்கு மேக்கப் செட் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல பையன் கிடைக்கணும், வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல பையன் கிடைக்கணும். அவளுக்கு ஓ சாரி, அவளுக்கு நல்லா பாத்துக்கணும்.
ஓ நான் அவ்வளோ பூசிட்டு இருக்கேன் நான் மேக்கப் செட்டு.
எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு கொடுங்க, என் ஆளுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காதீங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி ஏதோ பையன் மாதிரி இருந்துச்சு.
அவளை நல்லபடியா சேர்த்துருங்க.
ஏய்
என் பின்னாடியே கொஞ்சம் வர வச்சு என்ன
இங்க பாரேன், என்ன ஏதோ பையன்.
அப்படி இல்லை, என் பின்னாடியே கூடிய சீக்கிரமா வர வச்சிருங்க அவளையும் சேர்த்து. நான் அவ இல்லாம இருக்கவே மாட்டேன், மேல இருக்கவே மாட்டேன் மேல.
ஏய் இங்க பாரு, என்ன இங்க பாரு, என்ன பையன்?
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
எதுக்கு ஏதோ பையன்
சாவும் போது கூட. ம். ஐயோ, என் வீட்டுல மட்டும் தயவு செய்து சொல்லிடு. என்னம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
சாவுன்ற? நீ சாவு, லேண்ட் வாங்கி கொடுக்கலன்னு நீ சாவு போறியா? எவனா கிறுக்கு வாயில வரும் பச்சையா கேப்ப நானு. ஏமாத்திடுவான்னு சொல்லனா இல்லையா? ஏமாத்திட்டானா நீ நீ நாளைக்கு உண்மையாலுமே சூசைட் பண்ணிப்ப. ரெண்டு சைடு சிக்கல்ல மாட்டிப்ப. ஆல்ரெடி லோன் போட்டு லேண்ட் வாங்கணும்ன்ற இதுலயும் நல்லா வசமா மாட்டிப்ப, அந்த ரூட்லயும் வசமா மாட்டிப்ப. எதுக்கு உனக்கு தேவையில்லாது?
போமா போ, நான் செத்தா உனக்கு என்ன கவலை? நீ என்ன, நான் செத்த உடனே நல்ல லைஃப் உனக்கு கிடைச்சிரும். உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், தேவையானதெல்லாம் உனக்கு கிடைச்சிரும். உனக்கு நான் சொந்த வீடு இருக்கும், எல்லாமே இருக்கும், நீ ஜாலியாக போயிடுவேன். நான் தான் இங்கே சாகணும், வீட்டில் வாடகை கட்டிக்கிட்டு அது கட்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு மேலே என்னாலாம் இருக்க முடியாது. நான் செத்து வச்சு போய் மேலேயாச்சும் நிம்மதியாக இருக்கேன். இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கு சாவுறதுக்கு ஒரேடியாக நான் செத்தாச்சு போயிருந்தேன். உன் கூடலாம் என்னால் வாழ முடியாது. இது எப்படியாவது கொஞ்சம் பின்னாடி டைட் மட்டும் பண்ணி விடுவா.
பண்ணிக்கோ. நான் வரலன்னா நீயே செத்து தானே போயிருப்ப. நீயே ட்ரை பண்ணி சாவு.
நான் செத்துருவேன், அப்புறம் நீ தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
சத்தியமா செத்துரு,
உன்னை யாருமே பார்த்துக்க மாட்டாங்க என்னை தவிர. பாரு
சத்தியமா செத்துரு. நீ வாழ்றதுக்கு சாவு.
என்னடா இது மடங்கி போச்சு. இங்க பாரு இறுக்கிக்கிட்ட. ஐயோ இப்ப கூடலாம் வாழ்றதுக்கு சாத்தாதான் பெருசு. எப்படி தூங்கிட்டு இருக்க? சாக போறன்ற ஒரு பயம் கூட இல்லை உனக்குலாம். உன் கூடலாம் இருந்தா நான் இதுக்கப்புறம் இருக்கவே முடியாது என்னால. நான் சாவுறதா பெருசு. ஐயோயோ என்னம்மா ஒரு அக்கறை படுற உன்
நீ இதுக்காக சாவறனா கண்டிப்பா நீ சாவலாம்.
உன்னால முடியாது.
இதுக்காக சாவறனா கண்டிப்பா சாவு. இது வேணும் அது வேணும். நானும் தான் ஏகப்பட்ட ஆசை வச்சிருக்கேன்.
ஏ ஆமா ஆமா ஆமா, ஐயோ வலிக்குது வலிக்குது,
அப்படியே அப்படியே நிமிரு.
வாடி வலிக்குதுடி ரொம்ப. ஏய் ஐயோ
டென்ஷன் சிவா
முடியல, சத்தியமா முடியல. நீ எந்திரிச்சு வாடி, சிவா எதுக்கு கூப்பிடுற? வாடி வாடி எந்திரிச்சமோ.
பக்கத்துல எல்லாரையும் கூப்பிட சொல்லுவேன்.
வலிக்குது வாமு ப்ளீஸ் வலிக்குது.
ஏ கூப்பிட்ட
என்ன உனக்கு
பைத்தியமா நீ? எதுல விளையாடணும்னு தெரியல.
என்ன என்ன திட்டுற?
சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுற, நல்ல ரத்தம் தானே ஓடுது உன் உடம்புல.
வா முடியல, வா எந்திரிச்சு வா, காப்பாத்து வா.
இறங்குறியா இல்லையா? இல்லையா?
என்ன உனக்கு பிரச்சனை? நான் சாவணும், நான் சாவணும், உனக்கு என்ன?
இப்ப இறங்குறியா இல்லையா? இப்ப இறங்குறியா இல்லையான்னு? இப்ப இறங்குறியா இல்லையான்னு? இப்ப இறங்குறியா இல்லையான்னு?
நான் செத்தா உனக்கு, நான் நான் செத்தா உனக்கு என்ன?
ஏய், இதுக்கப்புறம் உன் கூட வாழ மாட்டேன் நான் சத்தியமா. என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கியா? யார்கிட்ட இருக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்? இடம் வேணும்
நான் செத்தா உனக்கு என்ன?
இடம் வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு என்ன காசு என்ன கொட்டி கிடக்குதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ முன்ன ஃபர்ஸ்ட்?
நம்ம வாங்கி முன் முன்னேறது இல்லையா?
ஏய், இப்ப
எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது?
அத கழுத்துல போடனா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அவா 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 அவா. ஏ என்ன அடிச்சிட்டே இருக்கிற நீ? என்ன நான் தானே சாவ போறேன், உனக்கு எந்த பிரச்சனையும்?
சுரின்னு இப்ப விழும். இங்க வந்து இப்ப இங்க வந்து உட்காருன்னு. இப்ப இங்க வந்து எனக்கு தேவை, நீ உட்காரணும்.
கழுத்துலாம் வலிக்குதுங்க பாரு, காப்பாத்த கூட வர மாட்டேங்கிறீங்க.
ஏய் இங்க வந்து உட்காரணும்னு சத்தியமா இப்ப அடிப்பேன்.
அடிக்காத.
இங்க வந்து உட்கார்ற வரைக்கும் அடிப்பேன்.
உட்காரக்கோ செம்ம ஜோலி.
நீ சாவற மாதிரி எனக்கு தெரியலையே. நீ என்ன சாவச்சிட்டு போவ, நீ சாவ மாட்ட,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நம்பிக்கை நம்பிக்கை இல்லைல்ல, செத்துருவேன், கொலை கேஸ்ல உள்ள போயிருப்ப.
நீ சாவே மாட்ட.
பாத்துக்கோ. அப்புறம் நம்ப மாட்டேன், லேட்டா தான் சாகணும், சித்திரவதைப்படுத்தி தான் சாகணும். ஈஸியா போயிட்டா எப்படி ஃபீல் பண்ணுவ நீ? எஸ்கேப் ஆயிடுவ நீ.
ஏய் இது இந்த பேரு இல்ல பாரு, அங்க ஒட்டி விடு போ.
அது அங்கதான் இருக்கு, எடுத்து வச்சு.
அப்புறம் லைவ் போக போறேன் போ. பேர் இல்ல பாரு.
என்ன உனக்கு இப்ப பிரச்சனை?
என்ன பண்ற?
சாக போறேன், வாழவே பிடிக்கல, அதுவும் உன் கூட இருக்கவே பிடிக்கல எனக்கு.
இல்லன்னா சாவு.
கொஞ்சம் டயர்டா இருக்கு, உட்காந்துக்கவா? ஆ தூங்கிடுச்சு.
ஃபேன் இப்ப உடச்சிக்கின்னு உழ போகுது பாரு உன் மேல, மண்டையில உடச்சிக்கின்னு உழ போற, சாவு போற. மண்டையில ரத்தம் ஊத்த போகுது பொல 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 பொலன்னு.
என்னங்க கூப்பிட்டு விட்டீங்களா?
நான் செத்தா உனக்கு என்ன? எனக்கு கேட்க யார் இருக்கா? யாரும் இல்லை. நான் ஆசைப்படுறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்ன ஒரு பாசமா கூட கேட்க மாட்டேன்ற. ஏன் சாவ போற?
ஐயோ எனக்கு டயர்டா இருக்குது.
உனக்கு என்ன கஷ்டம்?
காலைல ஏந்தி இப்பதான் தூங்கிட்டு வந்த உடனே பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது.
ஏன் இப்படி இருக்கிற?
உட்காரு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
என்ன ஆச்சு உனக்கு? ஏன் கஷ்டம் அப்படிலாம் கேட்கணும் கேட்கணும்.
ஏய் உனக்கு உனக்கு வேணா சாவு.
அடிக்காத.
என்ன அடிக்க வர? இப்ப எதுக்கு அடிக்க வர?
எதுக்கு என்ன அடி, என்ன எதுக்கு அடிச்சு பேசுற? அடிச்சு எதுக்கு பேசுன?
இப்ப எதுக்கு அடிக்க வர?
இப்போ நான் உன்னை அடிக்கவா?
இப்ப எதுக்கு அடிக்க வர? இப்ப எதுக்கு அடிக்க வர?
அடிக்கவா? உன்னை அடிக்க வலிக்குதா? அதனாலதான் எனக்கு வலிக்குது. ஏன் அடிக்கிற? வேகமா அடிக்கிற, ஸ்லோவா அடிக்க மாட்டியா? பட்டு பட்டுன்னு சொல்லி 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 அடிக்கிற.
எதுக்கு கீழே போட்ட?
சாக போகும்போது கூட நிம்மதியா சாப்பிடணும். பாரு, செத்துருவேன், செத்துரு. உன் பேர் எழுதி வச்சுட்டு செத்துருவேன். இவளாலதான் நான் சாவ போறேன்ட்டு டார்ச்சர் பண்ற என்ன? நான் முறைக்கிற என்ன? அவா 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 அவா. என்ன என்னாச்சு உனக்கு இப்போ?
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாவலாம். வா சாவலாம், வா. வா, நீ செத்துருவா,
கைய விடுன்னு செருப்பால அடிப்பேன் நானு.
நீ செத்துருவா என் கூட. நீலாம் இருந்து என்ன பண்ண போற? இந்த நாட்டுக்கே நல்லது.
நீ இருந்து என்ன பண்ண போற?
வா சாவு வா,
நீ சாவு சாவு, செத்து சுண்ணாம்பா போ. நான் ஏன் சாவணும்? எனக்கு என்ன தலையேத்தா? என்ன சாவுன்னு கூப்பிடுற? நீ சாவு சாவு, செத்து போ, எக்கேடு கட்டினா நாசமா போ.
நீ சாவுவா என் கூட. ஏய் என்ன ஃபீல் கூட பண்ண மாட்டேன்ற.
உனக்கு ஏய் பண்ண முடியாது. நான் ஏன் பண்ணும்? நான் நான் உன்னை எதனா சொல்ல போய் நான் உன்னை அடிச்சேனா ரிட்டன் நீ என்ன அடிக்கிற? திமிர் புடிச்ச நாயே. வேணும்னா சாவுன்றேன். உன் நல்லதுக்கு சொன்னா நீ சாவு, நான் ஏன் சாவணும்? உனக்கு அது தப்பா தெரிஞ்சதுன்னா என்னையும் அடிக்க வர புறம்போக்கு.
எதுக்கு இப்போ நீ என்ன இப்படி இவ்வளோ திட்டுற அசிங்க அசிங்கமா? இப்போ எதுக்கு திட்டுறேன்னு கேட்டேன். வா
வெக்கமா இல்ல? குளிச்சு நான் நிம்மதியா விட்றியா வீடான வீட்டுல?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே இது பண்ணோம், ஒன்னாவே சாவலாம் வா.
நான் ஏன் ஒன்னா சாவணும்?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே வாழ வந்தோம் வா.
நீ தானே சொன்ன நான் நல்லா இருக்கணும், எனக்கு லைஃப் இருக்குன்னு. நான் சாவ முடியாது, நீ சாவு.
அதெல்லாம் முடியாது. ரெண்டு பேரும் ஒன்னா தானே நம்ம ரெண்டு பேரும் வந்தோம். ரெண்டு பேரும் ஒன்னா தானே லவ் பண்ணோம்.
நீயா சாவ?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே லவ் பண்ணோம்.
வாயில வந்து எனக்கு அசிங்கமா போ.
வா ரெண்டு பேரும் சாவலாம். எப்படி நான் செத்ததுக்கு அப்புறம் நீ என்ன பண்ற நான் எப்படி பார்ப்பேன்? எந்திரிச்சு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து செத்துடலாம். இனிமே வீட்டில் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுமா, வேடிக்கை பாரினை.
என்னையா நீ
ஏய் இந்திரி, உயிரில் இறங்கி வரவா, உன் மடியில் விழுந்து விடவா. ஏய் உன்னதான் எந்திரி. இதுக்கெல்லாம் தாங்க முடியாது பாடி. நான் ஏன் இவெல்லாம் செட் ஆக மாட்டேன் எனக்கு. நம்ம செத்துட்டு நம்ம மறு வேலைக்கு பார்ப்போம். இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம இவ கூட வாழ்றதுக்கு? நாண்டுகிட்டு செத்து போயிடலாம்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது. பாரு, பாவம் கூட பார்க்க மாட்டேங்கிறா. ஏய் உன்னதான் எந்திரி. ஏய் ஏய் ஏய், நான் தூங்கிட்டாளா ஒருவேளை? ஏய் ஏமா ஏமா, கால் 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 பயந்துட்டியா?
தெரியும், நீ ஏதாவது பண்ணி நீயே இப்ப சாவ போற பாரு.
ஏய் கீழே விழுது வாடி. பிராங்க் பண்ண போன இடத்துல சத்தியமாவே செத்திருப்பேன் போலடி. வாடி, தடுத்து கீழே விழுந்திருப்பேன். நேரத்துக்கு சாரி நேரத்துக்கு கீழே விழுந்திருக்கும். நல்ல வேலை ஃபேனை மேல போடாம இருந்தேன்.
என்ன சொன்ன?
பிராங்க் பண்ண இடத்துல நான் உண்மையுமே செத்திருப்பேன். கொஞ்ச நேரம் வா, எந்திரிச்சு வா.
நீ ஏன் சாவ? அதான் நினைச்சேன் நானு.
நேரத்துக்கு ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்துல சேர் மாட்டி கவுந்துருச்சுன்னா வச்சுக்கோங்க. கவுந்துருச்சு, புடுங்கிருச்சு ஆன்ட்டி, புடுங்கிருச்சு ஆன்ட்டி தான் எனக்கு. ஓகே, ஒரு வழியா நம்ம வந்து பிராங்க் பண்ணியாச்சு, சூசைட் பிராங்க்.
அது சொல்ல மாட்டியா? நான் ஜட்டி போட்டிருக்கேன், ஜட்டி போட்டிருக்கேன்.
நீ எதனா போடு, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பதான் என்னால் எடுக்க முடியும். எந்திரி வா. ஒரு வழியா சூசைட் பிராங்க் பண்ணியாச்சு காய்ஸ். பாவம் அவங்க பாய், அவங்க வேற கேமரா எங்கேயே எடுத்து வச்சுட்டேன் காய்ஸ்.
என்ன பரண பரண மலக்குது கேமரா.
அது மட்டும் இல்லை, லாஸ்ட் மினிட்ல சார் நல்ல வேளை சாரி அந்த மேலே போடாம
என் போனு விழுந்துரும்.
உள்ளாது இரு. நல்ல வேளை சேர் மட்டும் இப்போ அசைஞ்சு இருந்துச்சுன்னா காய்ஸ், இப்போ நான் கவுந்து உண்மையாலுமே சூசைட் ஆகிருக்கும். கொலை கேஸ்ல ஏஞ்சல் உள்ள போயிருப்போம். ஒரு பயம் கூட இல்லை இந்த அம்மா.
என்ன கேமரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வைக்கிறாங்க. பரண மேல ஓட்டு மேல விட்டா வானத்து மேல.
வீட்டு மேலே வைப்பேன் வா.
ஏய் தலை வலிக்குது, எதுக்கு அண்ணன் அடிச்ச?
ஏய் என்னால விழுந்திருப்பேன்டி உண்மையாலுமே பிராங்க். அப்புறம் ஒரிஜினலா இருக்கும். அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கேன் லூசு.
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். எவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது?
கொஞ்ச நேரத்துல இப்ப உயிர் போயிருக்கும் எனக்கு.
நீ தூக்க மாட்டுற மாதிரியே எனக்கு தெரியல, அதான் நான் படுத்துக்கிட்டேன்.
அப்ப உண்மையுமே நானா சாரியை வேற எடுத்துப்புட்டு மடிக்க வேற அவ்வளோ மடிக்க மாட்டா காய்ஸ். நான் தான் மடிச்சாங்க வேற வழி இல்லாம. இது வேற ஆல்ரெடியே இது வந்து குத்துற மாதிரி இருக்கு. உண்மையுமே செத்து போயிடுவாங்க போல அந்த சாரியில பிராங்க் பண்ணாக்கா. சாரியா அது அப்படியே குத்து, அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, அது ஃபுல்லா ஜிகி ஜிகின்னு இருக்கா, அது ஃபுல்லா எனக்கு குத்துது.
ஜிகி ஜிம்கி ஜிம்கி.
பார்த்தா அதுக்கு இதுல வேற தொங்க விட்டு ஃபேனுக்குன்னு யாராவது தெரியாம வந்து போட்டாங்கன்னா நான் மேலதான் போகணும் சீக்கிரமா. அதுக்கு
நான் எப்பவுமே குளிச்சுட்டு வந்தேன்னா ஃபேனை போட்டுருவேன்.
கொஞ்சம் நல்ல வேலை ஃபேன் போடாம அவங்க வந்தாங்க. போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க மேல ஏதான் அப்புறம் அவ அவ அவவா அவ அவ தான் அடுத்து நானு.
நான் குளிச்சுட்டு வந்தோடனே அந்த ஸ்கிரீனு ஸ்கிரீன் இருந்துச்சுல, டேபால் போட்டு இப்ப பாக்குறேன் தூக்கம்.
ஓகே காய், இன் இந்த பிராங்க் எப்படி கொண்டு போறதுனே தெரியாம நான் எப்படியோ ஒரு வழியா கொண்டு போய் முடிச்சிட்டேன்.
ம்
ஸோ அவங்க வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்ல பாசம் இல்லை போல, சுத்தமா நமக்கு இல்லை. உண்மையிலுமே சூசைட் பண்ணா கூட காப்பாற்ற வர மாட்டாங்க போல.
இவங்க பாட்டுலாம் பாடியிருந்தாங்க, அதனால எனக்கு தெரியல. ஸ்டார்டிங்ல ஆனா பயந்தேன் நான். ஆனா இது உண்மைதாங்க, லேண்ட் விஷயமா கேட்டிருந்தாங்க காசு வேணும்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம இதுலயும் மாட்டிக்கிட்டோம் அதுலயும் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது? காசு கூட எங்கன்னா பெரட்டி லோன் கின் வாங்கி கூட வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அத மாதிரி லேண்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ எந்த நேரத்துல சர்ப்ரைஸ் பண்ணுவோம்லாம் தெரியாது. ஆனா வந்து அது விஷயமா பார்த்துட்டு தான் இருக்கோம் எங்களுக்கும்.
அதுக்குதான் நான் கொஞ்சம் பொறுமையா அதை தெரிஞ்சவங்க மூலியமா வாங்கணும். நீ எல்லாத்துலயுமே லாக் ஆயிடுவ அப்புறம் அவங்க ஏமாத்திட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, எங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் ரொம்ப
ஏன்னா இப்ப எனக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ அப்பா இருக்கும் போதெல்லாம் நாங்க அவ்வளோ ஜாலியா ஆ கிட்ட எடுத்துட்டு போ பர்ணமாலேருந்து பாத்து பாத்து.
கிட்ட வச்சுக்கலாமா? கிட்ட வச்சுக்கலாமா? அப்படியே ஆன்லயே எடுத்துருவா.
ஆ
ஓகே தெரியுறோமா? ம் நானும் தெரியுறேன். ஓகே,
ம் அதுதான். ஏன்னா வந்து எங்க அப்பாவுக்கும் நெக்ஸ்ட் மந்த் பர்த்டேவா, ஜூலை டுவெல் எங்க அப்பாவுக்கு பர்த்டே.
ஆமா,
ஸோ பார்த்தீங்கன்னா ஏன்னா அப்பா இருக்கும் போது நாங்க வந்து அவர் கேக் வெட்டுவோம்.
அதுக்குமே நான் ஏதாவது பண்ணணும்.
ஸோ அன்னைக்கு ஃபுல்லா அவர் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், என்ஜாய்மெண்ட்டா இருக்கும், அவ்வளோ ஜாலியா இருக்கும். ஸோ இந்த வாட்டி இல்லை, போன வாட்டியுமே அப்பா இல்லை, ஆனாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், அப்பா பர்த்டே அன்னைக்கு ஏதோ சாப்பாடு எல்லாம் கொடுத்தோம் இந்த மாதிரி.
ஏதாவது ஒண்ணு இருக்கும், சர்ப்ரைஸ் இருக்கும் கண்டிப்பா.
ஆனா இந்த பர்த்டேக்கும் சர்ப்ரைஸ் இருக்கும், நான் நிறைய யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசனை நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க ஜூலை டுவெல் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஆமா இருக்கும்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவேன். ஏன்னா வந்து எங்களுக்கு அமௌண்ட் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
ஆமா
ஸோ ஏன்னா வந்து இப்பதான் நாங்க எல்லாமே கடன் தொல்லை, நகை மூட்டினது எல்லாமே முடிச்சுட்டு இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டா இருக்கேன்.
எல்லாமே முடிச்சிட்டோன்னே சொல்லலாம். நகை
ஸோ இப்போ நெக்ஸ்ட் மந்த் அப்பாவுக்கு பர்த்டே. ஸோ அது மட்டும் ரிவால் ஆகும். ஸோ கண்டிப்பா பாப்பீங்க.
ஆமா அது மட்டும் இல்லாம வந்து நான் கொஞ்சம் வீடு அது பண்ணணும் அப்படின்ட்டு.
எனக்கு ஒரு ஆசை இருக்கு அவங்க அப்பா பர்த்டே அன்னைக்கு.
அது மட்டுமே இல்லாம எங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்னன்னாக்கா,
ஆனா அது வந்து நிறைவேறுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதோட அமௌண்ட் பட்ஜெட் அதிகம்.
ஆமா
ஸோ ஆனாலுமே நாங்க ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்றோம்.
ம்
அதை விடவுமே எங்களுக்கு வந்து லேண்ட் வாங்கணும், அப்படி வீடு கட்டணும் அதுன்றதெல்லாம் இருக்கு. ஸோ வந்து அதெல்லாம் நான் வந்து சர்ப்ரைஸ் இருக்கு,
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சர்ப்ரைஸ் இருக்கு. காசு எடுத்து வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமா நாங்க அதுக்கெல்லாம் ஒரு மூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஸோ கூடிய சீக்கிரத்துல எல்லாமே நடக்கும்.
ஃபைனலா
ஆனா அது நடக்க டைம் ஆகும், ரொம்ப டைம் ஆகும். ஸோ ஆனா ஆமா அப்படின்னு சொல்லலாம்.
திடீர்னு எப்போ வேணா நடக்கலாம், திடீர்னு கூட நடக்கலாம். அது நாளைக்கா இருக்கட்டும், நாளானிக்கா இருக்கட்டும், எப்போனா ஆகலாம். என்னடா இவங்க உடனே கார் வாங்கிட்டு அது வாங்கிட்டு இது வாங்கிட்டுலாம், அதனாலதான் நாங்க வந்து எல்லாமே
நாளைக்கு நீங்க நினைக்காதீங்க கார் வாங்க போறேன்னு நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா லேண்ட் வாங்க போறேன் வாங்கிடுவீங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதுக்கு டைம் இருக்குது. அது வேணா நான் உறுதியா கன்ஃபார்மா சொல்லுவேன். ஆஹ் அதுக்கு டைம் இருக்குது.
எல்லாமே பண்ணுவோம்.
ஆமா, வெயிட் பண்ணி பாருங்க.
ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இன்னும் என்னென்ன வீடியோஸ் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க.
ஸோ
ஏதாச்சும் அப்பா பர்த்டே அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும், ஜஸ்ட் ஒரு க்ளூ ஆச்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் எனக்கு நல்லா இருக்கும். ஸோ நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண பாக்குறோம். இன்னும் எந்த மாதிரி பிராங்க் வீடியோஸ் வேணும், இல்லை எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக நாங்க பண்றோம். So okay, tata, பாய்.
Tata பாய்.